அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டீ கடை ஸ்டைலில் மதுரை ஸ்பெஷல் அப்பம் தாங்க பார்க்க போகிறோம். அதே சுவையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் அரை கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். உங்கள் தேவைக்கு அளவு எடுத்துக்கோங்க. கால் கிலோ ஜீனி சேர்த்துக்கோங்க. இனிப்பு அதிகமாக தேவைன்னா நீங்கள் 300 கிராம் கூட சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சுக்கு ஏலக்காய் பொடி பண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் கூட தட்டி சேர்த்துக்கலாம். சமையல் சோடா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா ஜீனி வேறு போயிட்டுருக்கோம், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட வேணாம். மாவை நல்லா ஜீனி கரையிற அளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு கால் மணி நேரம் மாவு இருக்கட்டும். அடுப்பில் ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. வச்சு எண்ணெய் ஊற்றி காய வச்சுருங்க. எண்ணெய் நல்லா காய்ஞ்ச உடனே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து போடுங்க. நீங்கள் கையில் போடுறதுக்கு சிரமப்பட்டால் கூட ஒரு கரண்டியில் கூட மோந்து ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூனை யூஸ் பண்ணி கூட போட்டுக்கோங்க. கையில் எண்ணெய் தெளிச்சிடாமல் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து போட போட புசுன்னு மேலே எலும்பி வருங்க. நல்லா ரெண்டு பக்கமும் பெரட்டி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான டீ கடை ஸ்பெஷல் அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.